எல்லாம் வல்ல இறைவனாம் ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்திலே உங்களை ஒரு விசை கூட நான் வாழ்த்துகிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி உள்ளவனாய் இருக்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வசனத்தை கற்றுக்கொண்டு வருகிறீர்கள், அதன் மூலமாக பயனடைந்து வருகிறீர்கள். சரி, இன்றைக்கு நாம ஒரு சத்தியத்தை தியானிக்க போகிறோம். கவனமா கேளுங்க. கடைசி காலம் எப்படிப்பட்டதாய் இருக்கும், இதை குறித்து தான் நம்ம தியானிக்க போகிறோம். கடைசி காலத்துல நாம எப்படி இருப்போம், கடைசி காலத்தை குறித்து வேதம் என்ன பேசுகிறது, அதை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டும் அல்லவா? பொதுவாக ஜனங்களுக்கு இந்த கடைசி காலத்துல என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத கேட்பதற்கு ஒரு ஆவல் இருக்கும். உதாரணமாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஜனங்கள் எல்லாருமே நீங்க பாத்தீங்கன்னா கடைசியில நடக்கக்கூடிய சில சம்பவங்களை கேட்பதற்கு ரொம்ப அதீத ஆவலா இருப்பாங்க. சமீபத்துல கூட இந்த மாயன் கேலண்டர், இந்த மாதிரியான இந்த நாஸ்டடாம் அவருடைய சில புத்தகத்தில் இருந்த வரிகள், இவைகள் எல்லாம் ஜனங்களை ரொம்ப பரவசத்திற்குள்ளாக்கியது. அதுபோல சிலர் வேதாகமத்திலேயும் அந்த கடைசி புத்தகம் வெளிப்படுத்தின விசேஷம், அந்த புத்தகத்துல கடைசி காலத்துல என்ன நடக்கும் என்கிற சத்தியங்கள் உவமையாக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இதையெல்லாம் வாசிப்பதற்கும் புரிந்து கொள்ளுவதற்கும் அங்கெல்லாம் எப்படி இருக்கும், அந்த சமயத்துல என்ன நடக்கும் அப்படி கேட்டு புலகாகிதம் அடைவதற்கும் பூரித்து போவதற்கும் ஜனங்கள் அதிகமாய் விரும்புகிறார்கள். ஒரு விஷயத்தை நம்ம மனதிலே வைத்துக் கொள்ளுவோம். வேதம் கடைசி நாட்களிலே என்ன நடக்கும் என்கிற ஒரு விஷயத்தை குறித்து பேசும் பொழுது நீங்க பாத்தீங்கன்னா பூகம்பங்கள், ஆட்சி மாற்றங்கள் அல்லது வானத்திலே தோன்றுகிற அடையாளங்கள், இவைகளை குறித்தே நாம கரிசனை உள்ளவர்களாய், அதை குறித்தே நான் அக்கறை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று வேதம் ஒருபோதும் நம்மிடத்திலே போதிப்பது இல்லை. நீங்க பாருங்க, கடைசி காலத்தை குறித்து வேதம் என்ன பேசுகிறது, நாம எந்த விஷயத்துல ஜாக்கிரதை உள்ளவர்களா இருக்க வேண்டும் என்று வேதம் பேசுகிறது தெரியுங்களா? அதை தான் இன்னைக்கு நாம தியானிக்க போகிறோம். 2 தீமோத்தேயுனுடைய புத்தகம் 3ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. பவுல் தன்னுடைய சீஷன் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது, தீமோத்தேயுவே ஒரு விஷயம் நன்றாக தெரிந்து கொள், கடைசி நாளிலே கொடிய காலங்கள் வரப்போகிறது அப்படின்னு சொன்ன உடனே தீமோத்தேயு என்ன யோசித்திருப்பாரு? ஓ, கொடிய காலங்கள் அப்படின்னா என்ன இருக்கும்? பயங்கரமான வியாதிகள் வரும், இயற்கை பேரழிவுகள் வரும், மனிதர்களுடைய வாழ்க்கையில பயங்கரமான நஷ்டங்கள் ஏற்படும். இந்த மாதிரியாக தான் ஒருவேளை தீமோத்தேயு நினைத்திருக்கலாம். இன்றைக்கும் நீங்களும் நானும் கூட அப்படித்தான் நினைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பிரியமானவர்களே, கடைசி நாட்களிலே கொடிய காலங்கள் வரும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன எழுதுகிறார் தெரியுங்களா? அதை நம்ம பார்க்கணும். பாருங்களேன், எப்படி எனில், ரெண்டாவது வசனத்துல, எப்படி எனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தையுள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும், இப்படி வரிசையை எழுதிட்டே போறாரு. மனிதனுடைய சுபாவத்தை குறித்து பேசுகிறார். கடைசி நாட்களிலே கொடிய காலம் என்று இவர் எதை சொல்லுகிறார் தெரியுங்களா? பூகம்பத்தையோ இயற்கை சீற்றங்களையோ சொல்லவில்லை, அரசியல் மாற்றங்களை குறித்து பேசவில்லை, மனிதனுடைய இதய சிந்தனைகளை குறித்து பேசுகிறார், கேரக்டர் குறித்து பேசுகிறார், அவனுடைய சுபாவத்தை குறித்து பேசுகிறார். இன்றைக்கு நாம பொதுவாக கடைசி காலம் என்று நாம இவைகளை சிந்திப்பதே இல்லைங்க. இங்கதான் நாம ஒரு பெரிய தவறு செய்கிறோம். உண்மையாகவே நாம சிந்திக்க வேண்டியது பூகம்பம் வருமா வெள்ளம் வருமாங்கிறது அல்ல. எந்த ஆட்சி எந்த இடத்துல வரும், ஜப்பான்ல என்ன நடந்துச்சு, யூரோப் கண்ட்ரில என்ன நடந்துச்சு, இப்படி ஒவ்வொருத்தர ஆட்சியா கணிச்சு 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 நாம சில சமயங்களிலே அதைத்தான் கடைசி நாட்களிலே ஆண்டவர் நம்ம ஆராய சொல்லி இருக்கிறார் என்பது போன்ற ஒரு சூழ்நிலைக்குள்ள போக வாய்ப்பு இருக்கிறது. அவைகளை ஆராயலாம், தவறில்லை. ஆனால் அவைகள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில vedhagamத்தில் சொல்லப்பட்ட கடைசி காலத்தை உறுதிப்படுத்துவதற்கு உதவியா இருக்கின்றன, மாற்று கருத்து இல்லை. ஆனால் என் வாழ்க்கையிலே நான் ஒரு விஷயத்தை நான் அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், பிரியமானவர்கள், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள், கடைசி காலம் என்று வேதம் சொல்லுகிறது மனிதனுடைய சுபாவத்தை குறித்து பேசுகிறது. அதை குறித்து ஜாக்கிரதையா இருங்கள், எச்சரிக்கையா இருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக கடைசி காலம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது, இன்னைக்கு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய சிந்தையில கடைசி காலம்னா என்ன தோணும்? எனக்கு அப்புறம் இன்னும் ஒரு 100 வருஷம் கழிச்சு வர்றதுதான் கடைசி காலமா? யாருக்குமே அந்த ஒரு சந்தேகம் வரலாம் இல்லையா? அப்ப முதல்ல நாம எதை கிளியர் பண்ண வேண்டி இருக்குன்னா, கடைசி காலம் என்று வேதம் எதை சொல்லுகிறது அப்படிங்கிறத நாம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா சில மார்க்கத்தார் கலிகாலம் என்று சொல்லுவார்கள். ஆனால் வேதம் இதை கடைசி காலம் என்று சொல்லுகிறது. எது கடைசி காலம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறக்கும் பொழுது நாம் அதை வருடத்தை எப்படி பிரிக்கிறோம்? கிபி 1லிருந்து அப்படி நாம பிரித்து எடுத்திருக்கிறோம் அல்லவா? அப்ப கிபி 10ல 30ல 50ல வாழ்ந்தவங்களுக்கு அப்ப அது ஆரம்ப காலம் என்று வைத்துக் கொள்ளலாமா? இன்னைக்கு நம்ம 2000 வருஷத்துக்கு அப்புறம் இருக்கிறோம், இதுதான் கடைசி காலம் பிரதர்ன்னு வச்சுக்கலாமா? சரி, விட்டுருங்க. இப்ப இன்னும் ஒரு 2000 வருஷத்துக்கு அப்புறம், ஒரு உதாரணத்திற்காக சொல்லுகிறேன், இன்னும் ஒரு 2000 வருஷத்துக்கு அப்புறம் மக்கள் வாழ்றாங்கன்னு வைங்க. அன்னைக்கு இருக்கக்கூடியவங்களுக்கு தான் அது கடைசி காலம் என்று சொன்னால், இன்னைக்கு இப்ப எனக்கு அது கடைசி காலம் இல்லையா?
இப்படி எல்லாம் பல குழப்பங்கள் வருகிறது அல்லவா? அப்ப vedhagamத்தில் இருந்துதான் எது கடைசி காலம் என்பதை நீங்களும் நானும் கற்றறிய வேண்டும். சரி, வேதம் என்ன சொல்லுகிறது? இந்த ஒரு வசனத்தை மட்டும் வைத்துக்கொண்டு இது கடைசி காலம் என்று நாம இதுதான் அதுதான் என்று நாம தீர்மானிக்க முடியாது. இன்னும் சில வசனங்களை உங்களுக்கு நான் வாசித்து காண்பிக்கிறேன். எபிரேயர் 1ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களை பாருங்க. பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். இதனுடைய சரியான விளக்கம் என்ன? இது ஒருவேளை புரிந்து கொள்வதற்கு கடினமான இந்த பழைய தமிழா இருக்கிறதுனால கடினமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இதை நான் எளிதாக உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, பூர்வ காலங்களில் அப்படின்னா இதற்கு முந்தைய காலங்களில். இதை எழுதும் பொழுது கிட்டத்தட்ட இயேசு கிறிஸ்து பிறந்ததுக்கு அப்புறம் கிபி 50லிருந்து 80க்குள்ளன்னு வச்சுக்கோங்க. அந்த காலகட்டத்தில் தான் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த காலகட்டத்தில் இவர் என்ன எழுதுகிறார்னா, அதற்கு முந்தைய ஆண்டுகளில் என்று எழுதுகிறார். அன்றைக்கு எப்படி நடந்தது, ஆண்டவர் என்ன செய்தார், தேவன் எப்படி நம்மோடு கூட பேசினார், பங்கு பங்காக, பார்ட் பை பார்ட். ஆண்டவர் என்ன செஞ்சார்னா முழுமையா எல்லாவற்றையும் வெளிப்படுத்தவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அதை தீர்க்கதரிசிகள் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படுத்தி கொண்டே வந்தார். சரி, இந்த கடைசி நாட்களில் அப்படின்னா இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த நாட்களை குறித்து பேசுகிறார். இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த கிபி 1ஆம் நூற்றாண்டு இருக்கு பாத்தீங்களா, அதை குறித்து பேசும்பொழுது இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். அர்த்தம் என்ன? நம்மோடு பேசினார், சத்தியங்களை வெளிப்படுத்தினார். அப்ப அன்றைக்கு கடைசி காலம் என்று ஆசிரியர் பரிசுத்த ஆவியானவர் எதை சொல்லுகிறார் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவினுடைய பிறந்து வளர்ந்து அவர் வாழ்ந்தார் பாத்தீங்களா, அந்த காலகட்டம் தான் கடைசி காலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நாம பிரதர் சொல்லுகிறேன், நீங்க பொறுமையாக இந்த வீடியோவை கவனிங்க. அடுத்த ஒரு வசனத்தையும் உங்களுக்கு நான் வாசித்து காண்பிக்கிறேன் பாருங்க. எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 26வது வசனம். அவர் தம்மை தாமே பலியிடுகிறதுனாலே பாவங்களை நீக்கும் பொருட்டாக இந்த கடைசி காலத்தில் ஒரே தரம் வெளிப்பட்டார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அன்றைக்கு வெளிப்பட்டார் அல்லவா, அதை குறித்து பேசும் பொழுது இந்த கடைசி காலத்தில் ஒரே தரம் வெளிப்பட்டார் என்று எபிரேயர் எழுதுகிறார். அப்ப இதிலிருந்து இன்னொன்னும் ஊர்ஜிதமாகிறது. எபிரேய ஆசிரியரின்படி கடைசி காலம் என்று சொல்லப்படுவது எதுங்க?
இயேசு கிறிஸ்து பிறந்து வளர்ந்த அவர் மரித்த அந்த காலகட்டம். சரி, இன்னொரு ஒரு வசனத்தையும் இன்னொரு ஆசிரியர் அதை எப்படி எழுதுகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 20வது வசனம். அவர் உலகத் தோற்றத்திற்கு முன்னே குறிக்கப்பட்டவராயிருந்து தமது மூலமாய் தேவன் மேல் விசுவாசமாய் இருக்கிற உங்களுக்காக இந்த கடைசி காலங்களில் வெளிப்பட்டார். நல்லா கவனிங்க, அவர் உலகத் தோற்றத்திற்கு முன்பதாகவே முன்குறிக்கப்பட்டு விட்டார். சிலுவைக்கு போக வேண்டும், இவர்களுக்காக என்னுடைய ஜனங்களுக்காக நான் பலியாவேன் முன்குறிக்கப்பட்டு எப்ப வெளியானார்? அதை எப்பொழுது நிறைவேற்றப்பட்டது? இந்த கடைசி காலங்களில். அப்ப முதலாம் நூற்றாண்டு, இந்த முதலாம் நூற்றாண்டு தான் கடைசி காலம் என்று பேதுரு பேசுகிறார். பாத்தீங்களா? அப்ப பேதுரு மாத்திரம் அல்ல, எபிரேய ஆசிரியர் மாத்திரம் அல்ல, அடுத்து யோவானும் இதை குறித்து பேசுகிறார். பாருங்க, 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 18வது வசனம் பாருங்க. பிள்ளைகளே, இது கடைசி காலமாய் இருக்கிறது. அந்தி கிறிஸ்து வருகிறான் என்று நீங்கள் கேள்விப்பட்டபடி இப்பொழுதும் அநேக அந்தி கிறிஸ்துகள் இருக்கிறார்கள், அதனாலே இது கடைசி காலம் என்று அறிகிறோம் அப்படின்னு யோவான் எழுதுகிறார். நல்லா கவனிங்க, யோவான், பேதுரு, எபிரேய ஆசிரியர், பவுல் இவங்க எல்லாமே கடைசி காலத்தை குறித்து பேசுகிறார்கள். ஆனால் கடைசி காலம் என்று எதை சொல்லுகிறார்கள்? இயேசு கிறிஸ்து பிறந்து வளர்ந்த அந்த நாளில் இருந்த அந்த முதலாம் நூற்றாண்டைத்தான் கடைசி காலங்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்படியானால் இப்ப கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கிறோமே, நாம எந்த காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? எனக்கு பிரியமானவர்களே, கடைசி காலம் அப்படிங்கிறத நீங்க ஒரு சரியான புரிதலோடு இருக்க நான் விரும்புகிறேன். நீங்க பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாடு, மோசே, நோவா இவர்கள் எல்லாம் வாழ்ந்த அந்த காலகட்டங்களை கடைசி காலங்கள் என்று அப்போஸ்தலர்கள் கூறவில்லை. இயேசு கிறிஸ்து எப்பொழுது ஜனங்களுக்காக பிறந்து அல்லது பழைய ஏற்பாட்டில் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை எப்பொழுது நிறைவேற்றினாரோ அந்த நாளிலிருந்து கடைசி காலம் ஆரம்பிக்கிறது. இப்ப நாம இருக்கக்கூடிய எல்லாமே கடைசி காலம்தான். வேணா இப்படி சொல்லலாம், கடைசி காலம் என்று முதல் நூற்றாண்டிலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசி காலத்திலேயே மிக மிக கடைசியான ஒரு காலகட்டங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படி வேணா சொல்லலாம். அதனாலதான் இந்த கடைசி காலம் அப்படிங்கிறத இந்த 2000 வருஷத்தையும் குறிப்பிட்டு ஒப்பிட்டு நாம் அதை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் vedhagamத்துல பாத்தீங்கன்னா கடைசி காலங்கள் அப்படிங்கிற வார்த்தையோடு கடைசி நாள் அப்படிங்கிற வார்த்தையும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அது உங்களுக்கு நன்றாக தெரியும். இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிறார், கடைசி நாளிலே நான் அவனை உயிரோடு எழுப்புவேன். அப்ப நமக்கு நல்லா தெரியவே புரியுது, அது அவருடைய வருகையின் நாள் என்று புரிகிறது. இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா மார்த்தாள் பேசும் பொழுதும் என் சகோதரன் கடைசி நாளிலே உயிர்த்தெழுதல் நடக்கும் பொழுது அவனும் உயிர்த்தெழுந்திருப்பான் அப்படின்னு பேசுகிறார்.
அப்ப இதுல இருந்து என்ன புரிகிறது? கடைசி நாள் என்று ஒன்று இருக்கிறது. ஆண்டவருடைய வருகையின் நாளை கடைசி நாள் என்று சொல்லலாம். ஆனால் கொடிய காலங்கள், கடைசி காலங்கள் என்று சொல்லப்படுவது இந்த 2000 வருடம் இயேசு கிறிஸ்து பிறந்ததுக்கு அப்புறம் இருக்க இன்றைக்கு வரைக்கும், இனிமேலும் ஒரு 2000 வருஷம் போனாலும் இது எல்லாமே கடைசி காலங்கள் அப்படிங்கிறத நாம் மறந்துவிடக்கூடாது பிரியமானவர்களே. சரி, இது வரைக்கும் கடைசி காலம் அப்படிங்கிறத சத்தியத்தை நாம் விளங்கி கொண்டோம். இப்ப பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது எதை குறித்து பேசுகிறார் அப்படிங்கிறதையும் நாம புரிந்து கொள்ள வேண்டும். இதை தான் நாம் இன்றைக்கு சிந்திக்க போகிறோம். சரி, கடைசி காலங்களிலே என்ன நடக்கும் பாருங்க. நாம வாசிக்க கேட்ட அந்த 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல, மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக சொல்லிட்டு மனிதனுடைய சுபாவத்தை குறித்து பேசுகிறார். மனிதர்கள் எப்படி இருப்பார்கள் என்று பேசுகிறார். எதற்காக இதை சொல்ல வேண்டும்? நாம் நம்மை தப்புவித்துக் கொள்வதற்காக. இந்த உலகம் முழுமையும் மிக மோசமான ஒரு பயங்கரமான ஒரு ஆவிக்குரிய அழிவை சந்திக்க போகிறது. ஆன்மீக வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ஒரு தேவை ஏற்பட போகிறது. மனிதர்கள் மிக மோசமானவர்களாய் மாறப்போகிறார்கள். அதைத்தான் இந்த கடைசி காலத்திலே நடக்கும் என்று பவுல் பேசுகிறார், ஆவியானவர் பேசுகிறார். எச்சரிக்கை பிரியமானவர்களே. அதனால் நம்ம என்ன செய்யணும்? ஜனங்களை யாரையும் நம்பக்கூடாதுங்கிறதுக்காக இதை பேசுகிறாரா? ஐயோ ஜனங்களை நம்பிடக்கூடாது, என் சொத்துக்கள் பறி போய்விடும். இல்லை இல்லை இல்லை, நீங்க அதுல ஒரு ஆளா மாறிடாதீங்க. அவர்களோடு இடைப்பட்டு, அவர்களோடு சேர்ந்து, அவர்களோடு பழகி அவர்கள் சுபாவத்தை நீங்கள் கற்றுக்கொண்டு விடாதீர்கள். அதற்காகத்தான் இந்த எச்சரிப்பு வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த எச்சரிப்பின் வசனத்தை எப்படி பார்க்கலாம்னா, நான் மூன்றாக பிரித்திருக்கிறேன். அதாவது மனிதர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படிங்கிறத மூன்று குறிப்பிலே உங்களிடத்துல நான் வெளிப்படுத்த விரும்புகிறேன். நம்பர் 1, சுயநலம் சார்ந்த பாவங்கள். நம்பர் 2, பக்தி மார்க்கம் சார்ந்த பாவங்கள். நம்பர் 3, நீங்க பாத்தீங்கன்னா மற்றவர்களை கெடுக்கக்கூடிய பாவங்கள். முதல் ரெண்டு பாத்தீங்கன்னா அவர்களை உட்படுத்தியது, அவர்களோடு சார்ந்தது. ஆனா கடைசியா வரக்கூடிய பாவம் என்னன்னு கேட்டீங்கன்னா அடுத்தவர்களையும் சேர்த்து கெடுக்கிறது. பாருங்க, அவர் எப்படி வெளிப்படுத்துறார் பாருங்க. இதுதான் கடைசி காலத்துல நடக்க போகிறது. இயேசு கிறிஸ்து பிறந்து வளர்ந்த அந்த நாட்களிலிருந்து இப்ப இருக்கிற வரைக்குமே இது கடைசி காலம் தான். எல்லா இடத்திலும் இந்த பாவம் இருக்கிறது. என்ன சுயம் சார்ந்த பாவங்கள் என்ன? அதாவது தற்பிரியர், பணப்பிரியர், என்ன வீம்புக்காரர், அகந்தையுள்ளவர்கள், மூணாவது வசனத்துல சுபாவ அன்பில்லாதவர்கள், இணங்காதவர்கள், அவதூறு செய்கிறவர்கள், இச்சையடக்கம் இல்லாதவர்கள், கொடுமையுள்ளவர்கள், நல்லோரை பகைக்கிறவர்கள்.
துரோகிகள், துணிகரம் உள்ளவர்கள், இப்படி எழுதுகிறார். இதெல்லாம் நம்மை அதிகமாய் நேசிக்கிறதுனாலே வெளிப்படக்கூடியதான பாவங்கள். இந்த கடைசி காலத்திலே மனிதன் தன்னை அதிகமாய் நேசிப்பான், தன்னை அதிகமாய் விரும்பக்கூடியவனாய் இருக்கிறான். எல்லாம் நீங்க உதாரணம் சொல்லணும்னா தயவு செய்து பேப்பரை எடுத்து வாசித்து பாருங்க. அனுதினமும் நீங்க செய்தித்தாளை வாசித்தாலே போதும், அங்கு நடக்கக்கூடிய கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இன்னும் பல பாவங்களுக்கு என்ன காரணமா எங்கே இருக்கிறது? தன்னை அதிகமாய் அவன் நேசிக்கிறது. எனக்கு பிடிச்சது நடக்க வேண்டும், யார் எக்கேடு கெட்டாலும் எனக்கு கவலை இல்லை, என் சந்தோஷத்தை நான் நிறைவு செய்வேன் என்கிற போக்கு தான் நடக்கிறது. உதாரணமாக ஒரு மதுபானம் அருந்தக்கூடிய ஒரு கணவன், பிள்ளை குட்டிகள் கஷ்டப்பட்டாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, மனைவி கஷ்டப்பட்டாலும் I don't care about it, நான் என்னுடைய உடலுக்கு நான் சந்தோஷத்தை கொடுக்க நான் மதுபானத்தை அருந்துவேன். அந்த அளவுக்கு மனிதர்கள் தற்பிரியராய் இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப கடைசி காலம் இது என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம் பிரியமானவர்களே. எச்சரிக்கை. நீங்கள் உங்களை அதிகமாய் நேசிக்கிறவர்களாய் இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களை சுத்தி இருக்கிறவங்களை குறித்து நீங்க கரிசனையே பட மாட்டீங்க, கவலைப்படவே மாட்டீங்க. அவங்களை எல்லாம் கெடுத்து விட வாய்ப்பு இருக்கிறது, நீங்கள் அவர்களை காயப்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா சூசைட் பண்ணிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு கூட தங்களை அதிகமாய் நேசிக்கக்கூடிய ஜனங்கள் அதிகமாய் இருக்கிறாங்க. சிலர் பேர் பார்த்தீங்கன்னா வறுமையினாலே தற்கொலை செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க, கடன் தொல்லை தாங்காமல் தற்கொலை செய்து கொள்ளக்கூடியவங்க இருக்கிறாங்க. இதுல கூட ஏதோ பரவாயில்லை அப்படின்னு சொல்லி நாம ஒதுங்கலாம். இது உண்மையிலே இது கண்டிக்கப்படத்தக்கது. ஆனா நான் எதற்காக இதை சொல்லுகிறேன்னா, இன்னும் ஒரு சில கூட்டத்தார் இருக்கிறாங்க. டீச்சர் என்னை திட்டிட்டாங்க, அந்த பொண்ணு முன்னாடி என்னை திட்டிட்டாங்க, நான் மார்க்கு வந்து 2 மார்க்கு குறைஞ்சிட்டேன், எனக்கு நீட்ல வந்து கவர்மெண்ட்டுக்கு எனக்கு சீட்டு கிடைக்கல. பல வேளைகளிலே நாம விருப்பப்பட்டது கிடைக்கவில்லை என்பதற்காக நாம நம்மையே மாய்த்து கொள்கிறோம் என்று சொன்னால் எந்த அளவுக்கு என்னை அதிகமாய் நான் விரும்புகிறேன். இது ஒரு வகையான தற்பிரியம். நான் நினைச்சது எனக்கு கிடைக்கணும் என்கிற ஒரு பாவம் இந்த காலகட்டத்திலே தலைவிரித்து ஆடுகிறது பிரியமானவர்களே. எச்சரிக்கை. அடுத்து பாருங்க, பக்தி சார்ந்த விஷயத்துல நடக்கக்கூடியதான பாவங்கள் அது என்ன பாருங்களேன். 4வது வசனத்தில் இருக்கிறது, தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராய் இருப்பாங்க. அடுத்து தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பெலனை மறுதலிக்கிறவர்களாய் இருப்பார்கள்.
நல்லா கவனிச்சீங்கன்னா தேவ பிரியரா இருக்க மாட்டாங்க, சுகபோக பிரியரா இருப்பாங்க. இல்ல தேவ பிரியரா தேவனை அதிகமா நேசிக்கிறவங்க தானே இருக்கிறாங்க. உண்மைதான், தேவனை நேசிக்கிறதே இந்த சுகபோகமுள்ள வாழ்க்கைக்கு தான். எங்க அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அடி விழுந்தால், ஒரு பெரிய ஒரு மரணம் வந்தால், நஷ்டம் ஏற்பட்டால் அடுத்த நிமிஷம் அதே அன்போடு இருப்பார்களா? அன்றைக்கு யோபுவை சாத்தான் அப்படித்தான் சோதித்தான். நீங்க ஆண்டவரை அதிகமாய் ஆசீர்வதிச்சிருக்கிறதுனாலதான் யோபு உங்கள் மேல் விசுவாசமாய் அன்பாய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் அதை இல்லை என்று நிரூபித்து காண்பித்தார். நான் கேட்கிறேன், இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில தேவனுக்கு முன்பதாக போய் நின்றுட்டு எதை கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள்? எதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க? தேவ பிரியராய் நீங்கள் இருக்கிறீங்களா அல்லது சுகபோக பிரியராய் இருக்கிறீங்களா? சுகபோக பிரியத்திற்காக தேவனை பின்பற்றி கொண்டு இருக்கிறீங்களா? அது உங்களுக்கே நன்றாக தெரியும். ஆனால் கடைசி காலத்திலே ஜனங்கள் எல்லாம் சுகபோகத்தையும் அதற்காக தங்களை ஒப்பு கொடுத்தவங்களா இருக்கிறாங்க. அப்ப சுகமாய் வாழக்கூடாதா அப்படின்னு சிலர் கேட்கலாம். பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்ன வார்த்தையை உங்களுக்கு நான் நினைப்பூட்ட விரும்புகிறேன். நான் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் மனரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். ஏன் அந்த வாழ்க்கைக்குள்ள நம்ம போகக்கூடாது? அதனால கடைசி காலத்துல தேவ பிரியரா இருக்க மாட்டாங்க, சுகபோக பிரியரா இருப்பாங்க. அடுத்து இன்னொரு வார்த்தையும் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவ பக்தியின் வேஷத்தை என்ன செய்வாங்க? தரித்து அதன் பலனை மறுதளிக்கிறவங்களா இருப்பாங்க. தேவ பக்தியின் வேஷத்தை தரிக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு அதிகமா இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா மதவாத ஒரு வாழ்க்கை, தேவ பக்தி என்றதனுடைய ஒரு பலன் இருக்கிறது, அது வெளிப்பட வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில பரிசுத்தமாய் அது வெளிப்பட வேண்டும். பொய் சொல்லுகிறதிலிருந்து, இச்சையாய் நடக்கிறதிலிருந்து, கோபப்படாமல் வாழக்கூடியது, பொறாமைப்படாமல் வாழுகிற, இப்படி சில அடிப்படை குணாதிசயங்கள் தேவ பக்தியினுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. நான் இதிலிருந்து விடுதலையாகி இருக்கிறேன். ஆனா தேவ பக்தி என்று சொல்லுகிறார்கள், இவைகள் ஒன்றிலிருந்தும் கூட விடுதலை அடையாமல் இருக்கிறாங்க. தேவனை ஆராதிக்கிறார்கள், பாடல் பாடுகிறாங்க, எல்லா மதங்களிலும் மார்க்கங்களிலும் இருப்பது போல தேவனுக்காக பக்தி வைராக்கியம் பாராட்டுகிறார்கள். இந்த தேவனை யாராவது ஏதாவது சொல்லிட்டா கத்தி கடப்பார கம்போட போய் சண்டையெல்லாம் போடுவாங்க. ஆனால் அந்த தேவன் விரும்புகிற வண்ணம் நடக்க மாட்டாங்க. இதுதான் தேவ பக்தியினுடைய வேஷத்தை தரிக்குதல். இது வரைக்கும் ரெண்டு குறிப்பை நாம பார்த்திருக்கிறோம். மூன்றாவது குறிப்பு என்ன தெரியுங்களா? மற்றவர்களையும் சேர்த்து கெடுக்குதல். இதுவரைக்கும் நம்மை நாமே கெடுத்துக் கொள்ளக்கூடியவைகள் தான் இந்த கடைசி காலத்திலே கொடிய காலங்களாய் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்து பவுல் என்ன எழுதுகிறார்னா, அடுத்தவங்களையும் சேர்த்து கெடுத்து வச்சிடறோம். என்ன அது பாருங்களேன்.
7வது வசனம், எப்போது கற்றாலும் ஒருபோதும் சத்தியத்தை அறிந்து உணராதவர்களாய் இருக்கிற பெண் பிள்ளைகளுடைய வீடுகளில் இப்படிப்பட்டவர்கள் நுழைந்து அவர்களை வசப்படுத்தி கொள்ளுகிறார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஜனங்களை தங்களுக்காக வசப்படுத்தி கொள்ளுகிறார்கள். யார் இவர்கள்? தேவ பக்தியின் வேஷத்தை தரிக்கிறவர்கள். தேவனுடைய பெயரை சொல்லி பலரை தங்கள் பக்கம் இழுத்துக் கொள்ளுகிறாங்க. இன்றைக்கு நடக்கக்கூடிய எல்லா மதங்களிலும் மார்க்கங்களிலும் இவைகள் இருக்கின்றன பிரியமானவர்களே. ஆனால் இவற்றை எல்லாம் முன்கூட்டியே அற்புத விதமாக தேவன் நம்மை எச்சரித்திருக்கிறார். இதெல்லாம் சொல்லுகிறதுனால ஏதோ கிறிஸ்தவத்தை ரொம்ப மோசமாய் இவர் பேசுகிறார் போல் இருக்கு. இல்லை பிரியமானவர்கள், இல்லை இல்லை இல்லை. எத்தனையோ பரிசுத்தவான்கள் கர்த்தருக்காக ஜீவனை கொடுத்து இன்றைக்கும் உண்மையும் உத்தமமாய் இருக்கிறதுனாலதான் இன்றைக்கும் கிறிஸ்து மகிமைப்பட்டு கொண்டு இருக்கிறார். ஆனால் ஆங்காங்கே இருக்கக்கூடிய சிலர் வேத வசனத்தின்படி நடக்காமல் ஜனங்களை வஞ்சிக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அப்படி இருப்பாங்கன்னு வேதம் முன்கூட்டியே சொல்லுகிறது. இது கிறிஸ்துவின் பெயரை சொல்லி மட்டும் வஞ்சிக்கிற இடத்தை பத்தி பேசல. உலகத்துல எல்லாருமே அந்த மாதிரி ஒரு இடத்துல வஞ்சிக்கப்பட்டிருக்கிறாங்க. எல்லா மதங்களிலும் இப்படி ஜனங்களை ஏமாற்றக்கூடியவர்கள் உண்டு. இவங்க என்ன செய்யறாங்க? எப்போது கற்றாலும் ஒருபோதும் சத்தியத்தை அறிந்து உணராதவர்களாய் இருக்கிற பெண் பிள்ளைகளுடைய வீட்டுல நுழைஞ்சு, இது வெறும் ஏதோ பெண் பிள்ளைகள் மட்டும் நினைக்க வேண்டாம், எல்லாரையும் தான் குறிக்கும். சரி, எப்போது கற்றாலும் ஏன் இவங்களால சத்தியத்தை கற்றுக்கொள்ள முடியல? அதற்கு மேல ஆன்சர் இருக்கு. 6வது வசனத்தை பாருங்க. பாவங்களால் நிறைந்து பற்பல இச்சைகளால் இழுப்புண்டு எப்போது கற்றாலும் ஒருபோதும் சத்தியத்தை அறிந்து உணராதவர்களாய் இருக்கிற பெண் பிள்ளைகளுடைய வீடுகளில் இவர்கள் இப்படிப்பட்டவர்கள் நுழைந்து அவர்களை வசப்படுத்திக் கொள்ளுகிறார்கள். இவங்க ஏன் எப்ப கற்றாலும் கற்றுக்கொள்ள முடியல தெரியுங்களா? பாவங்களால் நிறைந்து பல வகையான இச்சைகளால் இழுப்புண்டு இருக்கிறவங்க. இவங்க தலையில நின்னாலும் எத்தனை முறை கற்றுக்கொண்டாலும் கர்த்தரை கற்றுக்கொள்ள முடியாது. ஆன்மீக சத்தியங்களை அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. சிலர் சொல்லலாம், ஏன் எனக்கு புரியல புரியல. நான் சொல்லுகிறேன், 99% உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்தரங்க பாவங்கள் காரணமா இருக்கலாம். பாவத்தோடு கூட நாம எதையுமே என்ன செய்ய முடியாதுங்க, கற்றுக்கொள்ள முடியாது. நீங்க பாத்தீங்கன்னா வயிற்றுல இந்த சில சமயம் சிறு பிள்ளைகளுக்கு பூச்சி இருக்கிறது அப்படின்னு டாக்டர் சொல்லுவாங்க. அதற்காக ஒரு சின்ன ஒரு டானிக் மாதிரி ஒண்ணு கொடுப்பாங்க, நாக்கு பூச்சி என்று சொல்லுவார்கள். இது என்ன செய்யும் தெரியுங்களா? நம்ம என்ன சாப்பாடு, எவ்வளவு சத்தான சாப்பாடு சாப்பிட்டாலும் அது அது சாப்பிட ஆரம்பிச்சிடும். அது நல்லா புஷ்டி ஆயிட்டே இருக்கும். பிள்ளைகள் மெலிந்து கொண்டே போவாங்க. நல்லா தான் சாப்பிட்றான், ஆனா வளரவே இல்லை. எப்படி வளர முடியும்? உள்ளே ஒரு ஒட்டுண்ணி வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. அது அதை என்ன செய்கிறது? அதை திருடி விடுகிறது. நான் சொல்லுகிறேன், அந்த நாக்கு பூச்சி என்று சொல்லக்கூடிய அந்த வயிற்று பூச்சியை வெளியேற்றாத வரைக்கும் அந்த பிள்ளை ஒரு ஆரோக்கியமான ஒரு வளர்ச்சியை ஒருபோதும் காண முடியாது. அதே போல நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடியதான இச்சைகள், பாவங்கள் இவற்றை நீங்கள் ஒழிக்காவிட்டால், விட்டுவிடாவிட்டால், அவைகளுக்காக மனம் திரும்பி தேவனுடைய சமூகத்திலே மன்னிப்பு கேட்காவிட்டால், நீங்கள் எப்போது கற்றாலும் ஒருபோதும் தேவனுடைய சத்தியங்களை கற்றுக்கொள்ளவே முடியாது. அவைகள் எல்லாம் பைத்தியமாக தோன்றும். பிரியமானவர்களே, எச்சரிக்கை. அப்போஸ்தலனாகிய பேதுரு இதே சத்தியத்தை நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். அவரும் இதை ஊர்ஜிதப்படுத்துகிறார். பாருங்க, 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 2வது வசனம். சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்குறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். என்ன போடப்பட்டிருக்கிறது? திருவசனமாகிய களங்கமில்லாத அந்த ஞானப்பால். ஒரு குழந்தைக்கு ஒப்பிட்டு பேசுகிறார் நம்மை. அந்த திருவசனம், தேவனுடைய வார்த்தை ஒரு பாலை போல இருக்கிறது. ஒரு குழந்தையா இருக்கிற நீங்க அந்த பாலின் மேல் வாஞ்சையா இருங்கன்னு எழுதும் பொழுது, அதை வாஞ்சையா இருங்கிறதற்கு முன்னாடி அதை பருகுங்கள், தேவனுடைய சத்தியத்தை வார்த்தையை பருகுங்கள் என்று சொல்லுவதற்கு முன்னாடி நீங்க இன்னொன்னையும் செய்யணும்னு எழுதுகிறார். என்ன அது? ரெண்டாவது வசனத்துல சகல துர்க்குணத்தையும் எல்லா விதமான வஞ்சகங்கள், பொறாமை, புறங்குறுதல் இவற்றையெல்லாம் என்ன செய்யணும்? ஒழித்து விட வேண்டும். அப்பதான் திருவசனமாகிய களங்கம் இல்லாத அந்த ஞானப்பால் எனக்குள்ளாக சென்று அது கிரியை செய்யும். ஒன்றை நான் வெளியேற்ற வேண்டி இருக்கிறது. அதைத்தான் அங்கு பவுலும் பேசுகிறார். எப்போது கற்றாலும் இவர்களால் கற்றுக்கொள்ள முடியாது. Because அவர்கள் எப்பொழுதும் பாவத்திலே இருக்கிறாங்க, இச்சையிலே இழுப்புண்டு இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, ஒரு விசை நம்மை நிதானிப்போம். கடைசி காலங்கள் என்று சொல்லக்கூடிய பூகம்பத்தையும் இயற்கை சீரழிவுகளையும் அரசியல் மாற்றங்களையும் குறித்தே நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறவர்களானால், நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், அவைகள் மாற்றப்பட முடியாதவைகள். அது பூகம்பம் வந்துதான் ஆகும், பஞ்சம் வந்துதான் ஆகும், மாற்றப்பட முடியாது. ஆனால் மேலும் கடைசி நாட்களிலே கொடிய காலம் வரும் சொல்லிட்டு மனுஷனை குறித்து பேசி இருக்கக்கூடிய சத்தியத்தை ஒரு விசை சிந்திங்க. அதற்குள்ளாக நான் போய்விடக்கூடாது. என்னை நானே நிதானித்துக் கொள்ள வேண்டும். எல்லா இடத்திலும் இப்படிப்பட்டவர்கள் உண்டு. எச்சரிக்கை. அதனால கடைசி நாட்களிலே இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட எச்சரிப்பின் வசனங்கள் நம்மை உற்சாகப்படுத்தி தேவன் அண்டை சேர்க்கக்கூடியவைகளாக இருக்கின்றன. இந்த வசனத்தின் பிரகாரம் நம்மை காத்துக் கொள்ளுவோம். தேவன் நம்மோடு பேசி இருக்கிறார் என்று நம்புகிறேன். ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கே மகிமையை செலுத்துவோம். தேவனுடைய நாமமே இன்றும் என்றும் சதா காலங்களிலும் மகிமைப்படுவதாக. ஆமேன். God bless you. Thank you.